மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் வள்ளல் யார்? ஞான பிரம்மாண்ட திருக்கவிதை சூரிய கீர்த்தனைகள் ஆயிரத்தில் இதுவும் ஒன்று. ஒன்றே ஒன்று ஆயிரத்துக்கும் மேலானது. உணர்ந்து வாசித்தால் ஓங்குதலுக்கான சூத்திரம் அதிரும். இது ஞான பிரம்மாண்டத்தின் திறவுகோல். யாருக்கெல்லாம் சாவி கிடைக்குமோ? வள்ளல் யார்? அள்ளிடக் குறையாயிருப்பின் அருட்காலம் உணர்ந்தோர் வள்ளல். தள்ளிட முடியா அதிர்வை தனதாக்கிக் கொண்டோர் வள்ளல். நல்லதை கடந்து சரியின் நடுமையம் தெளிந்தோர் வள்ளல். எல்லாமும் ஏகமாக ஏற்றவர் வள்ளல்தானே. அள்ளிடக் குறையாயிருப்பின் அருட்காலம் உணர்ந்தோர் வள்ளல். தள்ளிட முடியா அதிர்வை தனதாக்கிக் கொண்டோர் வள்ளல். நல்லதை கடந்து சரியின் நடுமையம் தெளிந்தோர் வள்ளல். எல்லாமும் ஏகமாக ஏற்றவர் வள்ளல்தானே. காருண்யமான கால கல்பாந்த முடிவின் முதலை பேருண்மையாக உணர்ந்த பெரியோர் எல்லாம் வள்ளல். ஊருண்ண உணவைப் போட்டு உயர்தானம் என்று சொல்லா சீருள்ள ஞானதானம் செய்தோர் வள்ளல்தானே. காருண்யமான கால கல்பாந்த முடிவின் முதலை பேருண்மையாக உணர்ந்த பெரியோர் எல்லாம் வள்ளல். ஊருண்ண உணவைப் போட்டு உயர்தானம் என்று சொல்லா சீருள்ள ஞானதானம் செய்தோர் வள்ளல்தானே. தீட்சைதான் ஞானமென்று திமிர்வாத சேட்டை மாற்றும் போக்கினை துறந்தோர் வள்ளல். பொய் வேட குருவைக் கடற்றி நோக்கமாய் பிரம்மாண்டத்தை நுகர்ந்தவர் யாரும் வள்ளல். பாக்கியம் மிகவே பாட்டை பார்த்தவர் வள்ளல்தானே.
தீட்சைதான் ஞானமென்ற திமிர்வாத சேட்டை மாற்றும் போக்கினை துறந்தோர் வள்ளல் பொய் வேட குருவைக் கழற்றி நோக்கமாய் பிரம்மாண்டத்தை நுகர்ந்தவர் யாரும் வள்ளல் பாக்கியம் மிகவே பாட்டை படித்தவர் வள்ளல்தானே. ஓங்குதல் அறிந்தோர் வள்ளல் ஒடுக்கத்தைத் துறந்தோர் வள்ளல். ஓங்குதல் அறிந்தோர் வள்ளல் ஒடுக்கத்தைத் துறந்தோர் வள்ளல் பாங்குடன் காலாதீத பிரம்மநிதி பெற்றோர் வள்ளல் ஆங்கமைந்ததிரும் ஸ்ருதியாம் அதிர் உணவு உண்டோர் வள்ளல் நீங்காது நிகழ்காலத்தை நினைத்தவர் வள்ளல்தானே. ஓங்குதல் அறிந்தோர் வள்ளல் ஒடுக்கத்தைத் துறந்தோர் வள்ளல் பாங்குடன் காலாதீத பிரம்மநிதி பெற்றோர் வள்ளல் ஆங்கமைந்ததிரும் ஸ்ருதியாம் அதிர் உணவு உண்டோர் வள்ளல் நீங்காது நிகழ்காலத்தை நினைத்தவர் வள்ளல்தானே. ஜோதியைக் கடந்தோர் வள்ளல் சுயநாத முடியின் ஆதி பாதியை தகர்த்துப் படரும் பரமாணு சுவைத்தோர் வள்ளல். ஜோதியைக் கடந்தோர் வள்ளல் சுயநாத முடியின் ஆதி பாதியை தகர்த்துப் படரும் பரமாணு சுவைத்தோர் வள்ளல் நீதியாய் நிறையும் நொடியால் நிகழ் யுகத்துளிக்குள் அதிர்ந்தே வாதியாய் வாய்த்த பரிசை வணங்கினோர் வள்ளல்தானே. ஜோதியை கடந்தோர் வள்ளல் சுயநாத முடியின் ஆதி பாதியை தகர்த்துப் படரும் பரமாணு சுவைத்தோர் வள்ளல் நீதியாய் நிறையும் நொடியால் நிகழ் யுகத்துளிக்குள் அதிர்ந்தே வாதியாய் வாய்த்த பரிசை வணங்கினோர் வள்ளல்தானே. கொடுப்பவர்க்கெல்லாம் கொடுக்கும் கொடுப்பினை கொண்ட ஒன்றை கொடுப்பவர்க்கெல்லாம் கொடுக்கும் கொடுப்பினை கொண்ட ஒன்றை எடுத்த இப்பிறவிக்குள்ளே எப்பாடு படினும் அறிந்தே படிப்பினை பெற்றே ஜென்ம பரவசம் உற்றோர் வள்ளல். கொடுத்தவர்க்கெல்லாம் கொடுக்கும் கொடுப்பினை கொண்ட ஒன்றை எடுத்த இப்பிறவிக்குள்ளே எப்பாடு படினும் அறிந்தே படிப்பினை பெற்றே ஜென்ம பரவசம் உற்றோர் வள்ளல். அடிமுடி காலக் கணக்காய் அதிர்பவர் வள்ளல்தானே.
கொடுப்பவர்க்கெல்லாம் கொடுக்கும் கொடுப்பினை கொண்ட ஒன்றை எடுத்த இப்பிறவிக்குள்ளே எப்பாடு படினும் அறிந்தே படிப்பினை பெற்றே ஜென்ம பரவசம் உற்றோர் வள்ளல் அடிமுடி காலக் கணக்காய் அதிர்பவர் வள்ளல் தானே. வள்ளல் யார் மகனே? ஐந்தாவது விருத்தத்தில் வாதியாய் வாய்த்த பரிசை வணங்கினோர் வள்ளல்தானே என்று ஒரு வரி வரும். வாதி என்றால் என்ன? வா தி என்பது வாலாம்பிகை எனும் காலாம்பிகை தீட்சை. இது மனிதன் மனிதர்களுக்கு கொடுக்கும் ஒடுக்கம் அல்ல, மகாஸ்ரீ இருப்பின் பரிசு. ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்டம்தான் வா தி எனும் ஞான திருநூல். இத்திருநூலை வாசிக்க உலக ஒளி மையத்தை தொட்டு தொடருங்கள். பிடிஎஃப் புத்தகம் வாட்ஸ்அப்பில் அனுப்புகின்றோம். உலக ஒளி மையம், ஞான சமஸ்தானம், double nine five two zero one triple four zero double nine five two zero one triple four zero என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் வள்ளல் உணர். உடன்கட்டை ஏற்றிக் கொன்ற உளுத்தர்கள் வாழ்ந்த நாட்டில் குடம் குடமாகக் கண்ணீர் கொலை புலால் மறுக்கச் சிந்தி உடன்கட்டை ஏற்றிக் கொன்ற உளுத்தர்கள் வாழ்ந்த நாட்டில் குடம் குடமாகக் கண்ணீர் கொலை புலால் மறுக்கச் சிந்தி திடஞான வள்ளல் என்றே தீர்க்கமாய் எழுந்தோர்க்கெல்லாம் சுடச் சுடச் சேதி சொல்வேன் சூரிய கவியால் நானே. உடன்கட்டை ஏற்றிக் கொன்ற உளுத்தர்கள் வாழ்ந்த நாட்டில் குடம் குடமாகக் கண்ணீர் கொலை புலால் மறுக்கச் சிந்தி திடஞான வள்ளல் என்றே தீர்க்கமாய் எழுந்தோர்க்கெல்லாம் சுடச் சுடச் சேதி சொல்வேன் சூரிய கவியால் நானே.
போனவர்க்கில்லை சேதி புரியாமல் ஒடுக்கம் கொண்டே வானவர்க்கரசர் போலே வகையான பீடம் கட்டும் மாணவர் குறைத்தேன் கண்ணா. போனவர்க்கில்லை சேதி புரியாமல் ஒடுக்கம் கொண்டே வானவர்க்கரசர் போலே வகையான பீடம் கட்டும் மாணவர் குறைத்தேன் கண்ணா. மாசற்ற காலம் உணரா போனவன் புகழில் ஒடுங்கும் பிழைப்புமோர் பிழைப்பா மகனே. போனவர்க்கில்லை சேதி புரியாமல் ஒடுக்கம் கொண்டே வானவர்க்கரசர் போலே வகையான பீடம் கட்டும் மாணவர் குறைத்தேன் கண்ணா. மாசற்ற காலம் உணரா போனவன் புகழில் ஒடுங்கும் பிழைப்புமோர் பிழைப்பா மகனே. யாரையோ வள்ளல் என்றாய், யாருக்கோ சேவை செய்தாய். யாரையோ கடவுள் என்றாய், யாசித்தே தானம் செய்தாய். யாரையோ வள்ளல் என்றாய், யாருக்கோ சேவை செய்தாய். யாரையோ கடவுள் என்றாய், யாசித்தே தானம் செய்தாய். யாரையோ நம்பி வெம்பி யாகத்தில் விழுந்த நெய்யாய், யாரையோ சுற்றிச் சோர்ந்த யாரப்பா வள்ளல் மகனே. யாரையோ வள்ளல் என்றாய், யாருக்கோ சேவை செய்தாய். யாரையோ கடவுள் என்றாய், யாசித்தே தானம் செய்தாய். யாரையோ நம்பி வெம்பி யாகத்தில் விழுந்த நெய்யாய், யாரையோ சுற்றிச் சோர்ந்த யாரப்பா வள்ளல் மகனே. காலத்தை உணர்ந்தோன் வள்ளல், காலமாய் நிறைந்தோன் வள்ளல். காலமே வள்ளல் என்னும் கற்பூர புத்தி வந்தால் காலம் தன் கடவுள் நிலையை காட்டி உள் ஓங்கி அதிரும் காலமாம் நிகழ்காலத்தின் கருப்பொருள் வள்ளல்தானே. காலத்தை உணர்ந்தோன் வள்ளல், காலமாய் நிறைந்தோன் வள்ளல். காலமே வள்ளல் என்னும் கற்பூர புத்தி வந்தால் காலம் தன் கடவுள் நிலையை காட்டி உள் ஓங்கி அதிரும் காலமாம் நிகழ்காலத்தின் கருப்பொருள் வள்ளல்தானே. வள்ளல் உணர், சகலமும் சித்தி பெறும். இது யாரையும் குறை சொல்லும் பதிவு அல்ல, நிறை சொல்லும் பதிவு, நிறைவை சொல்லும் பதிவு, நிகழ் நிறைவை உணர்த்தும் பதிவு. காலம் உணர், சகலமும் சித்தி பெறும்.